வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7/11/2012 7/12/2025 நமக்கு இன்றைக்கி ஆல்பா நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி சம்ருதியினோட குழுக்கள். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு நல்லாவே தெரியும். 122 அப்படிங்கிற டபுள்ஸ் நம்பர் தான் கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 665 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி 669ங்கிறது ரிசல்ட்டாக கிடச்சிது இல்லையா? இப்போ அதே மாதிரி 112 122ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக கிடச்சிருக்கு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. அது போக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி நாளைக்கான டபுள்ஸ் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரிங்க, நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுப்போம். அதுக்கான மேட்சிங் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வரும். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 665, அதே மாதிரி 699, அதே மாதிரி டிஆர் வந்து 32வது குழுக்கள். சரிங்களா, இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா, அதே மாதிரி இந்த ஏற்கனவே சம்ருதின் போன மாதம் ஆடினாங்க இல்லையா? போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 ட்ரா ஆடினாங்க போன மாதம். சரியா, அதில் வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 239, செகண்ட் வந்து 740, அடுத்து வந்து நமக்கு வந்து 832, 146, அதே மாதிரி 122. சரியா, இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். நம்மளும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன அவனுக்கு பிராப்தம் இருக்குது, என்னென்ன கொடுப்பனைகள் இருக்குது அப்படிங்கிறத வேத ஜோதிடத்தில் ஈஸியாக ஒரு 2 செகண்டில் பார்த்தோன்னே சொல்லிடலாம். இந்த ஜாதகம் யோகா ஜாதகமா இல்லை அவயோக ஜாதகமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்க முடியும். இந்த ஜாதகத்தில் நிறைய முன்னேற்றம் இருக்குமா இல்லை முன்னேற்றம் இருக்காது, இன்னும் கஷ்டம் தான் படுமா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் பார்த்து ஒரு 12 கட்டம் தான் இருக்குது. ஆனால் 12 கட்டத்துக்குள்ளே பார்த்தோன்னே சொல்லிட முடியும். ஒரு குறிப்பிட்ட கிரகங்களை வச்சு நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். சரிங்களா, அது மாதிரி வந்து இப்போ ஒவ்வொரு கோச்சாரத்துலையும் நம்ம கணிச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில காலகட்டங்களில் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப ஒஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி தான் நம்ம கணிச்சு கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் போடக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும் இல்லை போடக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. அது என்னைக்காச்சும் நாளைக்கு உங்களுக்கு நஷ்டத்தை கொண்டு விட்டுரும். அதனால தான் இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாள்களில் உங்களுக்கு போடக்கூடாது அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்குது அப்படின்னா அன்றைய நாள் உங்களுக்கு விரயத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும்போது அந்த நாளில் நீங்கள் வந்து முதலீடுகள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப சேஃப். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு நீங்கள் ஏதாவது இருக்குன்னா அந்த நாளில் நீங்கள் போடும்போது அதனுடைய ரிட்டர்னுங்கிறது உங்களுக்கு பல்மடங்காக பெருகி வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து நல்ல நாள் பெரிய நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு எது சொல்கிறாங்கன்னா நம்ம எந்த வைப்ரேஷனில் செய்கிறோமோ அதே வைப்ரேஷனில் திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்காக தான். சரியா, அதனால தான் நாம் வந்து வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை கணிச்சு தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது டெய்லி உங்களுக்கு ராசி பலனாகவே கொடுக்குறோம். அதனால் நீங்கள் அந்த நாட்களில் நீங்கள் செய்யும்போது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு லாபத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து பெண்டிங் நம்பர்ஸ்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம நேற்று கொடுத்தல சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 6, பி போர்டில் 3, சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 45 நாளைக்கு மேலே பெண்டிங். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு மறுபடியும் 3 தான். அடுத்து நான் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் நமக்கு 7. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் 9 நாளாக இருக்குது. இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பர் எதுவாக அதை எடுத்துக்கலாம். இந்த 2 போர்டு பெண்டிங் நம்பர் தான் நமக்கு அதிகம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா இதில் வந்து 14 நாளாக இருக்கக்கூடிய அந்த வந்து 13 13 14 நாளாக இருக்கக்கூடிய மூணாம் நம்பரும் 15 நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாலாம் நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கே 6ஆம் நம்பர் அதே மெத்தடில் தான் இருந்துச்சு. நமக்கு வந்து 5ஆம் நம்பருக்கும் அப்படி தான் கொடுத்தோம், 6ஆம் நம்பருக்கும் அப்படி தான் கொடுத்தோம். ரெண்டுமே மேட்ச் ஆகி நமக்கு தொடர்ந்து வந்துருச்சு. அது மாதிரி நாளைக்கும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரி, அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7, பி போர்டில் 29, சி போர்டில் 1. அதே மாதிரி தான் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11 நாளாக இருக்குது. இதுலேயும் நமக்கு வந்துருச்சு. இன்றைக்கி நமக்கு 66ன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ 6ஆம் நம்பர் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் நாளைக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கு தான் கொண்டு வரேன். 3 8ங்கிற 2 நம்பருக்குள்ள ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 11, பி போர்டில் 22, சி போர்டில் வந்து நமக்கு 8. இதுக்கு வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங். எல்லாத்தோட இது ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில் இருக்குன்னா 2 போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது எதுவுமே இல்லையே. 45 நாள் அது ஒரு போர்டு தான். அதே மாதிரி 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு தான், 4ஆம் நம்பர் ஒரு போர்டு தான் இருக்குது. 6ஆம் நம்பர் 2 போர்டு இருந்துச்சு எடுத்துட்டாங்க. 7ஆம் நம்பர் 2 போர்டு இருந்துச்சு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இருக்கிறது 8ஆம் நம்பர் ஒரு 2 போர்டு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் உங்களுக்கு 2. இது 8ஆம் நம்பரும் அப்படி தான். 9ஆம் நம்பரும் கூட நமக்கு 2 போர்டு பெண்டிங் கிடையாது. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் நமக்கு 5 தான். ஆனால் பெண்டிங் நம்பர் அப்படின்னு 2 போர்டு பெண்டிங் அப்படிங்கிறது இப்போ இருக்கிறதுல 8ஆம் நம்பர் மட்டும் தான் இருக்கும். வேறு எந்த நம்பருமே 2 போர்டு பெண்டிங்கு இல்லை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 1ஆம் நம்பர் இல்லை, 2ஆம் நம்பர் இல்லை, 3ஆம் நம்பர் இல்லை, 4ஆம் நம்பர் இல்லை, 5ஆம் நம்பர் இல்லை, 6ஆம் நம்பர் இல்லை, 7ஆம் நம்பர் இல்லை, 8ஆம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. அது போக 9ஆம் நம்பரும் இல்லை, 0வும் இல்லை. சரிங்களா? தொடர்ந்து நமக்கு எந்த நம்பருமே 2 போர்டு பெண்டிங் நம்பர் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. சரியா? பட் அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இது மாதிரி தான் எனக்கு வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் 365, 953, அதே மாதிரி 659, 963, 596, அதே மாதிரி வந்து 359, 935, 563 963. இதுதான் மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதை பாருங்கள். நான் என்ன டார்கெட் பண்ணியிருக்கேன்னா 6 9, அதாவது பாயிண்ட் பாயிண்ட் நம்பரை டார்கெட் பண்ணியிருக்கேன் தெரியுதா? அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் அதை டார்கெட் பண்ணியிருக்கேன். பட் கூடுதவே 5ஆம் நம்பரே சேர்த்துருக்கோம். எனக்கு ஏன் 8ஆம் நம்பர் வராதான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட், அதாவது வராதுங்கிற கணக்கெல்லாம் சொல்லலை. பட் எனக்கு ரொம்ப பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சது, அதனால் கொடுக்குறேன். அது போக நீங்கள் நாளைக்கு ஆள் போர்டுக்கு வாங்க, மாஸ்டருக்கு ஆள் போர்டு வாங்க. வந்தீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து அதை எடுக்க முடிஞ்சால் பார்க்கலாம். நம்ம ஏதாவது நான் தேடுவேன், நைட்டு பூரா உட்காந்து தேடி ஏதாவது நம்பர் கொண்டு வருவேன். சரிங்களா? அப்படி கொண்டு வந்தேன்னா நாளைக்கு அது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு கொடுக்குறேங்க. நான் 12வது மாதங்கிற கணக்கெலாம் இல்லைங்க. என்னால் முடிஞ்ச அளவு கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வருது வரல அப்படிங்கிற அடுத்த பிரச்சனை. ஏன்னா நீங்கள் வருது வரல மைண்டில் ஏற்றுனீங்கன்னா நம்பரே கொடுக்க முடியாது. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் எந்த நம்பருமே நீங்கள் கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு எடுக்கிற நம்பர் தோல்வி ஆகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்தபடியே நம்பர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சோர்ந்து போயிடுவீங்க. அதனால் அதில் மைண்டை ஏற்றாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட எஃபெக்டை போடுறோம். அதுக்கு மேலே கடவுள் விட்டு வழி அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். வேறு ஒன்றுமே இல்லை. 36 65 59, சாரி 95 53 69 93 56 35 39 95 53 59 65 56. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எது வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அப்படி எதாவது வருது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுச்சுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கும். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பவர் போர்டில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அடிக்கப்பட நம்பர் என்ன? 669 இல்லையா? அந்த 669க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. 6க்கு 3. சரிங்களா? இந்த 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 9க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். 6க்கு 3, 9க்கு 3, 9க்கு 3 மேட்ச் ஆகுதா? சூப்பராக. அப்படி வேறு எதுன்னு பாருங்கள். அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் எங்கேயாவது வருது திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ப்ளஸ் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர். ஒரு சில நம்பர்களில் 5ஆம் நம்பர் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால அதை கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொண்டு வர நம்பரால் மேட்ச் ஆகும். நீங்கள் நாளைக்கு ஆள் போடுவாங்க. நீங்கள் லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரேன் ஒவ்வொரு ட்ராவும். அது நான் வந்து வின்னிங் யாருமே வந்து வின்னிங் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் யாருமே நம்பர் கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே இப்போ நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் பார்த்த எல்லா கெஸ்ஸருமே உங்களோட எஃபெக்டை போட்டு தான் கொண்டு வராங்க. யாரும் வின்னிங் வாங்கக்கூடாது வரக்கூடாதுன்னு யாருமே எண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து அவங்கள தப்பாக மோட்டிவேட் பண்ணுறீங்களே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. அதாவது தெளிவாக சொல்கிறேன், யாரையுமே தப்பாக மோட்டிவேட் பண்ணாதீங்க. பட் அவங்க வந்து உங்களுக்கு வேணும்னு வச்சுட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்களா, இல்லை நீங்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த நம்பர் உங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க, தெரிஞ்ச மாதிரி இருந்தால் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க இல்லையா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் நான் என்ன சொல்கிறேன், எல்லோரும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம், ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து முயற்சி தான் பண்ணுறோமே தவிர நம்ம போய் முன்கூட்டியே போய் நின்று டைம் மிஷினை வாங்கி வச்சுருக்கிறோம் போய் பார்த்துட்டு வந்து நம்ம கொடுக்குறது இல்லை தான். எல்லோரும் அப்படி தான், எல்லோரும் உங்களுடைய உழைப்பு போடுறாங்க. உழைப்பு போடாமல் யாருமே இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங்கிறது யாராலும் மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. சரிங்களா? கொடுக்க நினைக்கிறது யாராலும் தடுக்க முடியாது. கடவுள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை யாராலையுமே தடுக்க முடியாது. தடுக்கிற சக்தி நமக்கு இல்லை. சரியா? அதனால் புரிஞ்சுக்கோங்க. யாரையுமே தப்பாக மோட்டிவேஷன் பண்ணாதீங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களால் முடியல, உங்களுக்கு வெறுப்பாக இருக்க விட்டுட்டு போயிருங்க. அவங்கள தப்பாக டிஸ்கிரேஷன் பண்ணாதீங்க, அது தப்பாக போயிடும். சரியா? அது நமக்கும் திரும்ப நினச்சிக்கோங்க, நமக்கு ஒரு நாளைக்கு இது மாதிரி நடக்கும். அதனால் நீங்கள் அதை யாரும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சரி, அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ரெண்டு விண்டிங் வாங்குவோங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வாங்குவோம். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள்.